மேட்டுப்பாளையம் அருகே காரமடை நகராட்சி 15வது வார்டு பகுதியில் 10 நாட்களாக குடிநீர் விநியோகம் செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து 15வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் நித்யா தண்ணீர் டேங்க் மீது ஏறி போராட்டம் நடத்தி வருகிறார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை நகராட்சியில் மொத்தம் 27 வார்டுகள் உள்ள நிலையில் இந்த பகுதி மக்களுக்கு தேக்கம்பட்டி பகுதியிலிருந்து குடிநீர் தண்ணீர் எடுத்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காரமடை நகராட்சி 15வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 2 மாதங்களாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யவில்லை என கூறப்படுகிறது. முறையாக குடிநீர் விநியோகம் செய்து குறித்து நகராட்சி தலைவர் மற்றும் அதிகாரிகளிடம் கேட்டால் அலட்சியமாக பதில் கூறுவதாக குற்றம் சாட்டி வார்டு உறுப்பினர் நித்யா மங்களம் புதூர் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு அந்த பகுதி மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்து அவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து தகவல் அறிந்த காரமடை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நித்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்து சமாதானம் செய்தனர். அப்பொழுது உறுப்பினர் நித்யா தனது வார்டு புறக்கணிக்கப்படுவதாக கூறி கண்ணீர் விட்டு அதிகாரிகளிடம் அழுத நிலையில் அதிகாரிகள் அவரை சமாதானம் செய்தனர்.
புரிஞ்சுதா? அதுக்காக தான் சொல்கிறேன். யாரையுமே வந்து உங்கள் நீங்கள் மேலே ஏறினீங்கன்னா ரிஸ்க் ஃபேக்டர், புரிஞ்சுதா? கவனம். ஏறிட்டாங்க, இறங்கி வரும்போது எப்படி வராங்கன்னு மட்டும் பாருங்க. இறங்கி வரவங்களாம் பார்த்து. அதனால் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு காரியம். இதெல்லாம் வந்து சட்டப்படி குற்றம்.